வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். சென்னை கொளத்தூரில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் மத்திய அரசின் வக்பு வாரிய சட்டத்திற்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை கொளத்தூர் தொகுதி தமிழக வெற்றி கழகம் சார்பில் மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட வக்பு வாரிய சட்டத்திற்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்தினர் சென்னை கொளத்தூர் மூகாம்பிகை சந்திப்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொளத்தூர் தொகுதி தமிழக வெற்றி கழக நிர்வாகி ஒய் பி எம் பாலாஜி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கொளத்தூர் கிழக்கு தொகுதி தலைவர் கே மதன்குமார் முன்னிலை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசுக்கு எதிராக கையில் பதாகைகள் ஏந்தி வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே இஸ்லாமியர்களை வஞ்சிக்காதே, திரும்ப பெறு திரும்ப பெறு வக்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெறு, ரத்து செய் ரத்து செய் வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை ரத்து செய், காட்டாதே காட்டாதே மதவெறுப்பை காட்டாதே, மாற்றாதே மாற்றாதே இருக்கும் சட்டத்தை மாற்றாதே என்பன போன்ற மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட கொளத்தூர் தொகுதி தமிழக வெற்றி கழகத்தினர் கலந்து கொண்டனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக கொளத்தூரிலிருந்து ரஞ்சித்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வகுப்பு திருத்த சட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வகுப்பு திருத்த சட்டத்தை ரத்து செய். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை வலிக்குதா, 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 வலிக்குதா? சிறுபான்மையினர்னா வலிக்குதா? மாற்றாதே, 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 மாற்றாதே. இருக்கும் சட்டத்தை மாற்றாதே, இருக்கும் சட்டத்தை மாற்றாதே, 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 மாற்றாதே. இருக்கும் சட்டத்தை மாற்றாதே. ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இஸ்லாமிய விரோத ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். மாற்றாதே, மாற்றாதே, சட்டத்தை மாற்றாதே, ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. இஸ்லாமியர்கள் வைத்திருந்தால் என்னவா? என்னவா, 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 என்னவா? இஸ்லாமிய சொத்துக்களை இஸ்லாமியர்களே நிர்வகித்தால் என்னவா? மாற்றாதே, மாற்றாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, இஸ்லாமியர்களை வஞ்சிக்காதே, காட்டாதே, மாற்றாதே, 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 இருக்கும் சட்டத்தை மாற்றாதே.
என்னவா என்னவோ என்னவா என்னவோ இஸ்லாமிய சொத்துக்களை
ஆ சொல்லுங்கண்ணா.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கொளத்தூர் பகுதியில் முதல்ல பத்து மணிக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இதை மக்களாக நாங்களாக கொண்டு தந்து தனிமையில் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், மாபெரிய கண்டன ஆர்ப்பாட்டம். ஏன்னா அவங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த கொடுமை வந்து நேற்று இன்னைக்கு இல்லை, பல இதுவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாபர் மஸ்ஜிதிலேருந்து மொத்த பள்ளிவாசலுக்கு இது அவங்களுக்கு மொத்தமாக இலவசமாக கொடுத்த இடம், பெரிய பெரிய பணக்காரர்கள். அதை நீ கொடுக்கணும்னு நினச்சி அவங்கள தனிமைப்படுத்தணும்னு நினைக்கிறேன். இஸ்லாமியர்களை ஒழிக்கணுன்ற ஒரே எண்ணத்தில் மோடி அரசாங்கம் நடத்திருக்காங்க. மேற்கொண்டு இது தமிழ்நாட்டில் அதை எடுத்தால் நாங்கள் நடத்த மாட்டோம். எங்கள் தளபதிக்கு ஆணைக்கிணங்க புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை உடனே நேற்று ஈவினிங் தான் அறிக்கை விட்டார். மேற்கொண்டு இன்னைக்கு எல்லாருக்கும் உடனே லீவு கிடைக்காது, பர்மிஷன் போட முடியாது. இருந்தாலும் இவ்வளோ பெரிய கூட்டத்தை நாங்கள் சேர்த்து பண்ணோம். இது முன்னெச்சரிக்கையாக சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்திருப்போம். இருந்தாலும் பரவாயில்ல. இவங்க வந்து மோடி அரசாங்கம் தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே நடத்திருக்குது. இது பெரிய மாபெரும் கண்டனத்துக்குரியது. எங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு ஜாதி மத வேறுபாடு எதுவுமே கிடையாது. எல்லா மக்களுக்காகவும் நாங்கள் இறங்கி போராட தயாராக இருக்கோம் எப்பவுமே களத்தில்.
ஆணைக்கிணங்க எங்கள் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் புஸ்ஸி என் ஆனந்த் அண்ணன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இஸ்லாமியர் மக்களுக்கு எதிராக மக்களவையில் மாநிலங்களவையில் நேற்று வகுப்பு திருத்த சட்டம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதை கண்டித்து எங்கள் கட்சி தலைமையின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்கள் நடத்துமாறு அறிவுறுத்தினார்கள். அதன்படி நாங்கள் ஒரு பகுதியாக நூறுக்கும் மேற்பட்ட எங்கள் கொளத்தூர் கிழக்கு பகுதி நிர்வாகிகள் சென்னை வடமேற்கு மாவட்டம் சார்பில் ஒரு பகுதியாக இன்று இந்த போராட்டத்தை கையெடுத்துள்ளோம். இது இது மென்மேலும் இதற்கான மக்களுக்கான எந்தவித போராட்டமாக போராட்டமாக இருந்தாலும் சரி, எந்தவித மதமாக இருந்தாலும் சரி, எந்தவித சாதியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு குடிமகனாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் தவெக சார்பில் எங்களுடைய போராட்டங்கள் தொடரும் என்பதை.